ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show day to day with me D D. So இன்னைக்கு நாட்டு நடப்பு எப்படி இருக்கு, நாட்டில் என்னெல்லாம் விஷயம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். இப்ப சமீபத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க பேரு jyoti malhotra. இவங்க ஹரியானாவை சேர்ந்தவங்க, ஒரு விளாகர். அதாவது ஊர் ஊரா போய் இந்த ஊர்ல இதெல்லாம் இருக்கு, இப்படி எல்லாம் இருக்குன்னு மக்களுக்கு எடுத்து சொல்ற ஒரு வீடியோஸ் போடுற ஒரு விளாகர்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவங்க நிறைய வாட்டி பாகிஸ்தானுக்கு டிராவல் பண்ணிருக்காங்க. இவங்க சைனாவுக்குமே டிராவல் பண்ணிருக்காங்க. இப்போ சமீபத்துல நடந்த பஹல்காம் அட்டாக் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி கூட வந்து இவங்க பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இதுல என்ன ஹைலைட் அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐ அமைப்பை சந்திச்சு இந்தியாவினுடைய ராணுவ ரகசியங்கள் சில விஷயத்தெல்லாம் வந்து அங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகி அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த விசாரணையில இன்னும் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இவங்க வந்து ஒரு விளாகர், அதாவது ஊர் ஊரா போயிட்டு விளாக் எடுத்து போடுற ஆள் மட்டும்தான். ஆனா இவங்களோட சோர்ஸ், அதாவது பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்தா இவங்க டிராவல் பண்றதுக்கான எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சமாளிக்கிற மாதிரி அதுல இல்ல. அப்படி பார்த்தா ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா ஃபண்டிங் வந்து அவங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு, வெளியே இருந்து ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபண்டிங் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இவங்க கூட இன்னும் ரெண்டு மூணு பேரை வந்து கைது பண்ணி அந்த விசாரணை ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. இவங்க இவங்களோட விளாக்ல எல்லாத்துலயுமே பாகிஸ்தான் வந்து ரொம்ப நல்ல ஊரு, அமைதியான ஊரு, சாந்தமான ஊரு அப்படிங்கிற மாதிரி அதை புகழ்ந்து பேசுற மாதிரியான வீடியோக்கள் தான் இருந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வழக்கம் போல நம்ம நாட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் நமக்கு டார்கெட் மத்திய அரசு தான் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா jyoti malhotra வந்து ஒரு நேஷனலிஸ்ட், அதாவது அவங்க வந்து bjp யை சார்ந்தவங்க, bjp யில இருந்துகிட்டு அவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம கட்சியை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற கேள்வி மக்களுக்கு நடுவுலயும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா நடக்கிறது என்னமோ நாட்டு பிரச்சனை, பாதிக்கப்படுறது நாட்டு மக்கள். ஆனா சில பேரோட கண்ணு எல்லாமே இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல மட்டும்தாங்க இருக்கு. இப்படி எங்க என்ன பண்ணாலும் மத்திய அரசை மட்டுமே அடிக்கிறாங்களே, இத பத்தி உங்களோட கருத்து என்னன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எப்ப பாரு சிறுபிள்ளைத்தனமா விளையாடுறதே இவங்களுக்கு வேலையா போச்சு. யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம பாகிஸ்தான் தான். எதை சொந்தமா பண்றாங்களோ இல்லையோ, யாராவது ஒருத்தவங்க பண்றாங்கன்னா நாங்களும் பண்றோம்னு ஓடி வந்துடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்ப நடந்திருக்கு. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டிங் கிட்ட நீங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் கடன் கொடுக்கணும், நாங்க வந்து பயங்கரமான பொருளாதார சிக்கல்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஆனா இதுக்கு இந்தியா தரப்புல இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது. ஏன் அப்படின்னா, நீங்க வந்து இப்ப இந்த கடனை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து அவங்க விவசாயத்துக்காகவோ மக்களுக்காகவோ எதுக்காகவும் பயன்படுத்த போறதே கிடையாது. அடுத்தடுத்து தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்த போறாங்க. சோ நீங்க வந்து ஒரு வேளை கடன் உதவி செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி குறிச்சு இந்தியா வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வந்து மைண்ட்ல ஏத்துக்கிட்ட ஐஎம்எஃப் பாகிஸ்தானுக்கு கடன் கொடுக்கறதுக்கு ஒரு பதினோரு நிபந்தனைகளை போட்டிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு சொல்லணும்னா, பாகிஸ்தான் மக்களின் உண்மையான வாங்கும் திறனை தொடர்ந்து மேம்படுத்த வருடாந்திர பணவீக்க சீரமைப்பை வெளியிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிந்தைய நிதிசார் திட்டங்களை பாகிஸ்தான் அரசு வெளியிட வேண்டும். இந்த மாதிரி ஒரு பதினோரு நிபந்தனைகளை போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் பாகிஸ்தான் ஜஸ்டிபிகேஷன் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு கடன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, பயங்கரவாதத்திற்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கைகள், பயங்கரவாதத்திற்கு எதிரான கொள்கைகள், இந்த ரெண்டு விஷயத்த உலகம் பூரா இருக்கிறவங்களுக்கு எடுத்துரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா சார்பில் அனைத்து கட்சியில இருந்தும் ஐம்பத்தி ஒரு பேரை செலக்ட் பண்றாங்க. அவங்கள ஏழு குழுக்களா பிரிச்சு ஒவ்வொரு இடத்துக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது இந்தியாவினுடைய கொள்கை இதுதான், நாங்க வந்து பயங்கரவாதத்தை என்னைக்குமே ஆதரிக்க மாட்டோம், பயங்கரவாதிகள் என்னென்ன பண்றாங்களோ அதுக்கெல்லாம் வந்து பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிற விதமா ஏழு சிறப்பு குழுக்களை அமைச்சு அனுப்பி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்த பாகிஸ்தான், ஐயோ அவங்க அனுப்பிட்டாங்கன்னா அப்ப நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லி அவங்களும் ஒரு குழுக்களை வந்து ரெடி பண்ணியிருக்காங்களாமா. அந்த குழுக்கள் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க தரப்பு நியாயங்களை எடுத்து சொல்றதுக்காக. நாங்க வந்து இருக்கிறதுலே அப்பாவியான ஆளுங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஆனா இவங்க எல்லாரும் எங்களை ரொம்ப மோசமான ஆளுங்களா காட்டுறாங்க அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறதுக்காக நாங்களும் வந்து குழுவை ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய பிரதமரான shehbaz sharif சொல்லியிருக்காரு. ஆனா இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? அவங்க சொல்றது என்ன, பயங்கரவாதத்தை ஆதரிக்கலன்னு. ஆனா அவங்க பண்ணிக்கிட்டு இருக்க விஷயம் என்ன தெரியுமா? சமீபத்துல இப்ப நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல மசூதா சாரனுடைய குடும்பமே இறந்து போச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த குடும்பத்துக்கு கோடிக்கணக்குல நிதி கொடுத்திருக்காங்க. எப்படி? இறந்து போன ஒரு தீவிரவாதியோட குடும்பத்துக்கு கோடிக்கணக்குல நிதி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தீவிரவாதியோட குடும்பமே இறந்து போனதுக்கு பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்களை நீங்களே எங்களுக்கு எக்ஸாம்பிளா காட்டிட்டு நாங்க எதுவுமே பண்ணலன்னு சொன்னா என்னம்மா இப்படி பண்றீங்களேமான்னு இருக்குல்ல.
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்தும்.
மேடம், இது ஆக்ஷன்.
இப்போ பாகிஸ்தான்ல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முக்கியமான பயங்கரவாத அமைப்பு தான் லஷ்கர் இ தொய்பா. அந்த அமைப்பை சேர்ந்த சைஃபுல்லா காலித் அப்படிங்கிறவனை மர்ம நபர்கள் சுட்டு கொண்டிருக்காங்க. இந்த சைஃபுல்லா காலித் யாரு அப்படின்னா, இந்தியாவில நடந்த மூணு முக்கிய தாக்குதலுக்கு மூளையா செயல்பட்டவன் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சோ இவ்வளோ பெரிய பயங்கரவாதி பாகிஸ்தான்ல இருக்காங்க. பாகிஸ்தான் அரசினுடைய வேலையே என்ன? தீவிரவாதிகளை கண் போல, சாரி அது என்னமோ சொல்லுவாங்களே, ஆஹ் இமை போல காப்பது, அப்படி காக்கிறது தானே. கடைசியில வந்து ஒரு மர்ம நபர்கள் சுட்டு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பா பாகிஸ்தான் அரசுக்கு வேதனையை கொடுக்கறதா தான் இருக்கும். ஆனா இப்போ அந்த மர்ம நபர்கள் யாரு அப்படிங்கறத தேடுற மும்முரத்துல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இந்தியால உத்தரப்பிரதேசத்துல செஷாத் அப்படிங்கிற ஒருத்தனை கைது பண்ணியிருக்காங்க. இவன் என்ன பண்ணான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்திருக்கான். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற இந்தியர்களையும் வந்து சில பேரை பாகிஸ்தானுக்கு அனுப்பியிருக்கான் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. அதனால உத்தரப்பிரதேச தீவிரவாத தடுப்பு போலீசார் இவனை கைது பண்ணியிருக்காங்க. இது நடந்துட்டு தான் இருக்கு. இன்னொரு பக்கம் நிறைய பேர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து bjp யோட இன்ஃப்ளூயன்ஸ், மத்திய அரசு வந்து இந்த operation sindoor அப்படிங்கிறது அவங்களோட சுயநலத்துக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் மக்கள் எல்லாம் வந்து, டே பேர பசங்களா படிங்கப்பா, இது நாட்டு பிரச்சனை, நாட்டுக்காக நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம், ஆனா சம்பந்தமே இல்லாம எதுக்கு மத்திய அரசு மத்திய அரசுங்கிறீங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு கண்டென்ட்டே கிடைக்காதா அப்படின்னு இன்னொரு பக்கம் திட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஃபைன் தான். ஆனா இங்க ஒருத்தர் சமூக வலைதளத்தை ஒரு கருத்தை போட்டு மாட்டிக்கிட்டாரு. அசோகா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு இணை பேராசிரியர் அலி கான் அப்படிங்கிறவரு இந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி மோசமான ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது இந்த ஆபரேஷன் சிந்தூரை எதோடெல்லாம் ஒப்பிட்டு இருக்காரு அப்படின்னா, புல்டோசரை வச்சு வீடுகளை இடிக்கிறது இந்த மாதிரியான சம்பவங்களோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு.
அது மட்டும் இல்லாம பெண் அதிகாரிகளா இருக்கக்கூடிய சோஃபியா குரேஷி, வியோமிகா சிங் இவங்களை பத்தியும் வந்து ஏதோ மோசமான ஒரு விஷயத்தெல்லாம் பேசியிருக்காரு. அதனால வந்து நேத்து இவரை கைது செஞ்சிருக்காங்க. தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்தாலுமே நாங்க வந்து எங்க நாட்டுக்கு நேர்மையா இருப்போம்னு சொல்லி ஒரு தீவிரவாதியோட குடும்பம் இறந்ததுக்கு அவ்வளவு பொதுமக்கள் ஒன்னா போய் நின்னாங்க. ஆனா இங்க நாட்டுக்குள்ளேயே இருந்துட்டு சொந்த நாட்டுக்கே துரோகம் பண்ற நிறைய பேர் இங்கதான் இருக்காங்க போல இருக்கு. இவங்களை ஆன்டி இண்டியன்னு சொல்றதுல தப்பே கிடையாதுன்னு தான் தோணுது. ஏன்னா நாட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு வேற யாரையோ குறை சொல்லல, நம்ம நாட்டுல இருக்க மக்கள், நம்மளோட அதிகாரிகள் நமக்காக பார்டர்ல நின்று சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி தப்பா சொல்றாங்கன்னா இவங்களை பத்தின கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் ஒன்னொன்னா படிக்கிறேன். மழை பெஞ்சதுன்னா ஐ மழை பெய்யுதுன்னு போய் டான்ஸ் ஆடணும், மழையில ஐஸ்கிரீம் சாப்பிடணும், அப்படியே ஒரு ஹீரோயின் எஃபெக்ட் கொடுக்கணும்னு தோணுதோ இல்லையோ, மழையை பார்த்தாலே லைட்டா பயம் வரதான் செய்யுது. ஏன்னா எங்கேயாவது வெள்ளம் வந்துருமோ, அடுத்து ஏதாவது பிரச்சனை நடந்துருமோன்னு. ஏன்னா நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது அந்த மாதிரி தானே. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி நம்மளோட முதலமைச்சர் இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த தென்மேற்கு பருவமழைக்காக நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினாரு. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இந்த பருவமழை வந்து ரொம்ப நார்மலா தான் இருக்கும், நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்காது, இருந்தாலும் திடீர் வெள்ளம், நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நம்மளாம் வந்து அதுக்கு முன்னெச்சரிக்கையா இருக்கணும், பேரிடர் முகாம்கள் வந்து தயார் நிலையில இருக்கணும், உணவு வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் அவைலபிளா இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாங்க நிறைய வந்து கவனம் செலுத்திட்டு இருக்கோம். சோ மக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை, இந்த தென்மேற்கு பருவமழையை நம்ம ஈஸியா அடிச்சு தள்ளுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் சரிதான். ஆனா ஹைலைட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரீசெண்டா ஓஎம்ஆர் ரோட்ல திடீர்னு ஒரு பள்ளம் ஏற்பட்டு ஒரு காரு உள்ள விழுந்திருக்கு. அதை நினைச்சா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இன்னும் மழை ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள திடீர் திடீர்னு உடையுதான் சாயுதாங்கிற மாதிரி ரோட்ல பள்ளம் விழுந்துருச்சு. இன்னும் மழை பெஞ்சா எப்படி இருக்கும்னு வேற தெரியலையே. நம்ம முதல்வர் ஐயா சொன்ன மாதிரி இந்த தென்மேற்கு பருவமழை சந்திக்கிறதுக்கு நாம எல்லாரும் தயாரா இருக்கணும். சோ இந்த தென்மேற்கு பருவமழை சந்திக்கிறதுக்கு நீங்க என்னென்ன பொருள்லாம் ரெடியா வாங்கி வச்சிருக்கீங்க, கப்பல் வச்சிருக்கீங்களா, இல்ல என்னென்ன விஷயங்கள் ரெடி பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதெல்லாம் பார்த்து நாங்களும் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆயிப்போம்ல. நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும், மக்களுக்கு என்ன நடந்தாலும் நம்ம உடன்பிறப்புகளோட கவலை, கான்சென்ட்ரேஷன் எல்லாமே எங்க இருக்கு? அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. அதை பேசுற விதமா தான் இப்ப உடன்பிறப்புகள் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, பாஜக மாநில தலைவரா புதிய ஆளை வந்து நியமனம் செஞ்சாங்க நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களை. ஆனா அதுக்கு நம்ம உடன்பிறப்புகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, annamalai அவர்களுக்கு நயினார் நாகேந்திரன் வந்ததே பிடிக்கல, அவர் வந்து கடும் கோவத்துல இருக்காரு, அவர் வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை, இது annamalai இழைக்கப்பட்ட துரோகம் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன சம்பந்தமே இல்லாம பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. நீங்க ஆக்சுவலா என்ன சொன்னீங்க? annamalai அவர்களுக்கு நயினார் நாகேந்திரன்னா ஆகாது, பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்க. ஆனா ஆபரேஷன் சிந்தூரனுடைய வெற்றியை தொடர்ந்து ராணுவ வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமா ஒசூர்ல ஒரு பேரணி நடந்திருக்கு. அந்த பேரணியில முன்னாள் பாஜக மாநில தலைவரான annamalai யும் இப்போத்திய பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பேரணியை ரொம்ப சூப்பரா நடத்தி முடிச்சிருக்காங்க. இதை பத்தி அவங்க எக்ஸ் தளத்துல கூட பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பாஜக மாநில தலைவருக்கான போட்டிக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களோட பேரை பரிசீலிச்சதே annamalai அவர்கள் தான் அப்படிங்கிற தகவலையும் சொல்லிக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒத்துமையா தான் இருக்காங்க, ஆனா உங்களுக்குள்ளதான் ஒத்துமை கொஞ்சம் இடிக்குதோன்னு நான் சொல்லலைங்க, மக்கள் சொல்லிக்கிறாங்க. ஈரோடு மாவட்ட சிவகிரியில தம்பதியினுடைய இரட்டை கொலை வழக்கு. இப்போ இதுல நாலு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த நாலு பேரும் நாங்க தான் அந்த தம்பதியை மரக்கட்டையால அடிச்சோம் அப்படிங்கிற வாக்குமூலத்தையும் கொடுத்திருக்காங்க. அதுல இறந்து போன ராமசாமியோட மொபைல் போனை வந்து அந்த நாலு பேர்ல இருக்கக்கூடிய மாதேஷ் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து கைப்பற்றியிருக்காங்க. இதுல ஹைலைட் என்னன்னா, கடந்த ஆறு மாசத்துல மட்டும் இந்த நாலு பேரான கும்பல் அஞ்சு பேரை கொண்டு நகைகளை கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் அம்பலமாயிருக்கு. இப்போ மக்கள் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, ஆல்ரெடி இவங்க மேல இவ்ளோ கேஸ் இருக்கு அப்படிங்கிறப்போ எப்படி நீங்க அவங்கள தைரியமா வெளியே விட்டீங்க? அப்போ இது யாருடைய அஜாக்கிரதை அப்படிங்கிற ஒரு ஆக்ரோஷமான கேள்வியை மக்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மக்கள் கேட்கிற கேள்வி நியாயம்தான். இந்த கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்க, ஆனா இது அவங்களோட ஃபர்ஸ்ட் கொள்ளை சம்பவம் கிடையாது. இதுக்கு முன்னாடியே இப்படி அஞ்சு வாட்டி பண்ணிருக்காங்க. ஏன் வந்து யாரும் அரெஸ்ட் பண்ணல, அவங்க மேல கேஸ் போடல, ஏன் கண்டுபிடிக்கவே இல்லை? அப்போ யாரு சட்டம் ஒழுங்கு சரியில்லையா அப்படின்னு மக்கள் கேட்டுட்டு இருக்கிறது கரெக்டான விஷயம் தான். இதுக்கெல்லாம் என்ன தீர்ப்பு கிடைக்கும், யாரு வந்து இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பான்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா அதெல்லாம் இங்க கிடையாது. அதுக்கு பதிலா இங்க வேற ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ராமநாதபுரத்தினுடைய வண்ணாங்குளம் அப்படிங்கிற ஊர்ல முதல் முறையா ஊருக்குள்ள பேருந்து வந்திருக்கு. சோ மக்கள் எல்லாரும் பயங்கர ஹாப்பியா வந்து கொலவ சத்தமெல்லாம் போட்டு அந்த பஸ்ஸை வந்து welcome பண்ணியிருக்காங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த கேஸுக்கு பதில் சொல்ல வேண்டியது யாரு? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் கண்டிப்பா பதில் சொல்லணும். ஆனா அப்படியே பேரலா இங்க பார்த்தா அந்த பஸ்ஸினுடைய முன் பக்கத்துல முதல்வருடைய போட்டோ ஒட்டி அந்த பஸ்ஸை வந்து welcome பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்க மக்களுக்காக பண்ற எல்லாமே நல்ல விஷயம் தான், நாங்க அதை தப்புன்னு சொல்லல. ஆனா ஏன் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற பழக்கம் மட்டும் உங்களுக்கு போகவே மாட்டேங்குது அப்படின்னு நான் கேட்கல, மக்கள் கேக்குறாங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சரியோ தப்போ அதை ஒத்துக்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். அந்த மாதிரியான ஒரு ஃபயர் ஸ்டேஜ் ஸ்பீச் தான் இப்ப நடந்திருக்கு. நேத்து கோயம்புத்தூர்ல ஒரு பொதுக்கூட்டத்துல நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமான் அவர்கள் ஒரு ஃபயர் ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அதாவது இப்ப வரைக்கும் நடந்த எலெக்ஷன்ல ஒரு எலெக்ஷன்ல கூட ஜெயிச்சதே இல்ல. ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் தோத்த கட்சி அப்படின்னா இந்தியாவிலேயே அது வந்து நாம் தமிழர் கட்சி தான். ஆனா இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லயும் கண்டிப்பா நாங்க ஜெயிப்போம். அதுலயும் முக்கியமா நூத்தி பதினேழு தொகுதிகள் பெண்களுக்காகவும் நூத்தி பதினேழு தொகுதிகள் ஆண்களுக்காகவும் நாங்க வந்து மெஜாரிட்டியா இளைஞர்களை தான் எடுக்க போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. சோ நிறைய பேர் வந்து கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க, ஆஹ் தோத்ததை வந்து நீங்க இவ்வளோ இதா ஒத்துக்கிறீங்க அப்படி இப்படின்னு. ஆனா அவ்வளோ விஷயத்தையும் ஒத்துக்கிட்டு இதுக்கப்புறமும் நாங்க வருவோம் அப்படின்னு சொல்றது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி மக்கள் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அண்ணன் சீமான் அவர்களோட பேச்சுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நிகழ்ச்சி பத்தின கருத்துக்கள் இன்னும் என்னென்னலாம் விஷயம் பேசலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் படிச்சு பார்க்குறேன்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.